அது மாதிரி தானே கடனும். எடுத்தோடனே இப்படி ஒரு நாள் இன்றைக்கி 10 லட்சம் இருக்குது, வாங்கும் போது எவ்வளோ நாள் விட்டு விட்டாக வாங்கியிருப்போம், கொடுக்கும்போது. அதனால் ஃபஸ்ட்டு ஃபோன் எடுங்க, அவங்களோட டைம் கேளுங்க. இப்போ 90 நாளில் டைமில் இப்போ நீ இலக்குகள் எழுதுறீங்க, 2.5 லட்ச ரூபா கொடுக்குறேன்னா அப்போ ஒரு மாதத்துக்கு நமக்கு தேவை 80,000 ரூபா. அப்போ இன்னைக்கு இந்த மாதம் 80,000, அப்போ அவங்கள்ட்ட 80,000 தரேன்னு சொல்லும் போது ஒரே கடன்காரன்ட்ட வாங்கியிருக்கோமா, இல்லை ஒரு 10 பேர்கிட்ட வாங்கியிருக்கோமா, பிரித்து பிரித்து கொடுக்க போகிறோமா? முதல்ல ஒரு 10,000 சம்பாரித்து எவன் அதிகம் பிரச்சனை பண்ணால் அவன்கிட்ட கொடுங்க, ஆஃப் ஆகும். ஐயா இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, 3 மாதம் 4 மாதம் முன்னாடி நான் என்ன பண்ணுறதே தெரியல, இப்போ எனக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, இப்போ நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், இதுதான் காசு. உண்மையை சொல்லுங்கள், இந்த பிஸ்னஸ் இப்போ ஆரம்பிச்சிருக்கப்பா 158 ரூபா தான் இது ப்ராஃபிட், இதுதான் உண்மை, இந்த மாதிரி கிரெடிட் ஆகிருக்கு, இதை கொண்டு போய் காட்டுங்க. இதை மட்டும் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். முதல்ல பிரச்சனைன்றது பிரச்சனையே கிடையாது. ஒரு சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்ள முடியாத ஒரு தருணத்தை தான் நம்ம பிரச்சனை நினச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி 1 லட்சம் இருக்க கடன்காரனை பார்த்தா காமெடியாக இருக்கும். 10 லட்சம் கடைக்காரனுக்கு, 10 லட்சம் கடைக்காரனை பார்க்கும்போது 1 கோடிக்காரனுக்கு ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஃபேஸ் பண்ணுங்கள். முதல்ல ஃபோன் எடுங்க, டைம் கேளுங்க. அந்த 90 நாளில் எவ்வளோ பணத்தை அவனுக்கு கொடுக்க முடியும், அந்த கடன்காரன் பிரச்சனையை சால்வ் பண்ண அதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆப்ஷன் கடவுள் என்ன உங்களை மட்டும் தனி தீவில் கொண்டு விட்டாரா? 2 கண்டத்தில் 130 கோடி பேர் வாழ்கிற தேசத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு கோடி சம்பாரிச்சிட்டு இருக்க உலகத்தில் 10,000 சம்பாதிக்க முடியல, 20,000 சம்பாதிக்க முடியல, 50,000 சம்பாதிக்க முடியல, 1 லட்சம் சம்பாதிக்க முடியல. 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியலன்னா நம்ம இந்த பூமியில வாழணுமா? இந்த ஒரு கேள்வி கேளுங்க. 3330 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியாதா? எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது தெரியுமா? முதல்ல அந்த ஆப்ஷன்ஸை நான் தேடாமல் கனகாரன் காலுக்கு பயந்துக்கிட்டு ஃபோன் எடுக்காமல் சுவிட்ச் ஆஃப் சைரன் மோட போட்டால் பிரச்சனைகள் நாளைக்கு பெருசாகும். நண்பர்களே, முதல்ல இன்றைக்கி நான் இலக்குகளில் சொல்கிற விஷயம் என்னென்னா, கோல் செட்டிங்கில் 3 மாதத்தில் நீங்கள் 2.5 லட்ச ரூபா கொடுக்கணும், இல்லை 1 லட்ச ரூபா கொடுக்கணும்னா இப்போ இன்றைக்கி எவ்வளோ பண்ணணுன்ற 2 ஆக்டிவிட்டியை போடுங்க. திருப்பி போயிட்டு இலக்குகள் வீடியோவை பாருங்கள். அதில் 90 90 1 அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும். 90 90 1. அந்த வீடியோவை உட்காந்து முதல்ல இருந்து 2 தடவை 3 தடவை பாருங்கள். எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணாதீங்க. முதல்ல அதை பார்த்துட்டு அதில் டவுட் இருந்தால் கேளுங்க. பார்க்காமலே கால் பண்ணிங்கன்னா நான் எனக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்குறது எனக்கு தெரில, சரியா? அதனால் முதல்ல ஃபஸ்ட் பாயிண்ட்டு, கடைக்காரனை பற்றி எவனுக்கும் பயப்படாதீங்க. உலகத்தில் பயப்பட நம்மளை அச்சுறுத்த இன்னும் ஒருத்தர் பிறக்கணும் இனிமேல் தான். ரெண்டாவது விஷயம், அந்த கடன்காரனை ஃபோனை எடுங்க. மூணாவது அவன்கிட்ட காரணம் சொல்லுங்கள். சொன்ன நாளில் திருப்பி கொடுங்க. முன்னாடியே ஏற்கனவே நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஆனால் திருப்பி இந்த தடவை கொடுத்துருவோம். அப்போ அதுக்கு நிறைய சப்போர்ட் சிஸ்டம் இருக்குது, சரியா? அதனால் இதை வந்து முதல்ல கடன் அதிகம் இருக்கவங்க இதை முதல்ல கோல் செட்டிங்கில் எழுத ட்ரை பண்ணுங்க. இலக்குகள் நம்ம ஒன்றும் கிடையாது. ஒரு நாளைக்கு எவ்வளோ வேணும், ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வேணும், 3 மாதத்துக்கு எவ்வளோ வேணும், இதை முதல்ல எழுதுங்க. அதில் எது அதிகபட்ச பிரச்சனையோ அதுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இதை முதல்ல எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு இமேஜ் அனுப்புங்க. மற்ற விஷயங்கள்.